ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள் வெண்பாக்களை ஐம்பத்தி மூன்று நிமிடங்களில் ஐம்பத்தி மூன்று நிமிடங்களில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள் வெண்பாக்களை அரங்கேற்றம் செய்து ஒரு சாதனை படைத்திருக்கிறார்கள். இதற்கு முன்பு இப்படி ஒரு சாதனை நிகழ்த்தப்படவில்லை. இந்த சாதனையை அங்கீகரித்து ஆல் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸினுடைய செயலாளர் மதிப்புமிகு தமிழ்நாடு அரசின் தூய தமிழ் பற்றாளர் விருதாளர் சே கலைவாணி அம்மா அவர்களை அன்பு கூர்ந்து.
இருபத்தைந்து பாவலர்களை தற்பொழுது மேடையில் ஏற்றி கௌரவிக்கிற தருணம். முதலாவதாக பாவரங்க தலைமைகளான பாவலர் தி கா நாகராஜன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். பாவலர் தி கா நாகராஜன் அவர்கள், விழுப்புரம். ஆ, அதான் சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கிற தருணம் இது. தி கா நாகராஜன் ஐயா அவர்களை.
மிகச்சிறப்பாக பாரதி பாவாண செந்தமிழ்வான குழுமம் ஒரு சிறப்பான நிகழ்வினை முன்னெடுத்து நடத்தி முடித்திருக்கிறது. என்ன நிகழ்வு என்பது அனைவரும் அறிந்திருப்பீர்கள். திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது வள்ளுவர் பெருந்தகையார் எழுதியது வாசித்திருப்போம். ஆனால் நவீன வள்ளுவராக இங்கு இருபத்தைந்து பாவலர்கள் ஆளுக்கு ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நான்கு வீதம் பிரித்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுக்கு நவீன குறள்களை இங்கு பாவரங்கத்தில் சமர்ப்பித்திருக்கிறார்கள். ஒரு மணி நேரம் நடைபெற்றிருக்கிறது. காலை பதினொன்னு இருபதுக்கு தொடங்கி முடித்திருக்கிறார்கள் பன்னெண்டு பத்து வரையிலும். இந்த நிகழ்வானது நம்முடைய பாரதி பாவாண செந்தமிழ்வானம் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வானது பங்கேற்ற அத்துணை ஆளுமைகளையும் பாராட்டி அத்துணையும் கண்காணித்து இங்கே ஆல் இந்தியா வேர்ல்ட் ரெக்கார்ட் மூலமாக உலக சாதனையாக பதிவு செய்து இந்த அமைப்பிற்கும் நிறுவனர்கள் நிறுவனர் தூய தமிழ் பற்றாளர் விருதாளர் பாவலர் ஆசிரியர் திரு சோலைராஜா ஐயா அவர்களுக்கும் மற்றும் மரியாதைக்குரிய திருமதி இசக்கி தேவி அம்மையார் அவர்களுக்கும் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவரையும் பாராட்டி பங்கேற்ற பாவலர்களையும் பாராட்டி இந்த நிகழ்வினை எங்களுடைய ஆல் இந்தியா வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் உலக சாதனையாக பதிவு செய்து அதற்கான சான்றிதழை இப்பொழுது நிறுவனர் ஐயா மற்றும் நிர்வாகிகளோடு இணைந்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருக. இணைந்து வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திரு சங்கரையா அவர்கள், கவிஞர் கனகவல்லி சகோதரி அவர்கள், கவிஞர் நீலகிரி லிங்கன் ஐயா அவர்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி தங்க தினேஷ் அவர்களும் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்களும் அன்போடு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திருவள்ளுவர் சிலை, கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை ஐந்தாம் ஆண்டினுடைய வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் இருபத்தைந்து கவிஞர்கள் கூடி நூற்று முப்பத்து மூன்று அதிகாரம் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறட்பாக்களையும் ஐம்பது நிமிடங்களில் இயற்றி இதில் பங்கேற்று சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். திருவள்ளுவர் சிலையின் இருபத்தைந்தாம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டத்தினுடைய முன்னெடுப்பாக இருபத்தைந்து கவிஞர்கள் கூடி ஆயிரத்து உலக சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அந்த உலக சாதனையை All India Book of World Record உலக சாதனையாக அங்கீகரிப்பதற்கான கொண்டாட்டமாக நாங்கள் இதை பார்க்கிறோம். இந்த கொண்டாட்டத்தில் எங்களோடு இணைந்திருக்கிற ஒருங்கிணைப்பாளர்கள், உலக சாதனை அமைப்பினர் மற்றும் அவர்கள் பொன்துகில் அணிவித்தும் குறள் மாமணி விருது வழங்கியும் சிறப்பிக்கப்படுகிறது. கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக அமர்வு இரண்டினுடைய பாவ பாவரங்க தலைவர் பாவலர் சுந்தர வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு தற்பொழுது பொன்துகில் அணிவித்தும் குறள் நெறி மாம. அடுத்ததாக அமர்வு மூன்றினுடைய கருத்தரங்க பாவரங்க தலைவர் பாவலர் கா மாலதி அம்மையார் அவர்களுக்கு பொன்துகில் அணிவித்தும் சான்றிதழ் உலக சாதனை சான்றிதழ் வழங்கியும் சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்ததாக அமர்வு மூன்றினுடைய பாவரங்க தலைவர் மாலதில் மற்றும் குறள் நெறி மாமணி விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்ததாக பாவலர் முனைவர் கு தயாநிதி ஐயா அவர்கள் தயாராக இருக்கவும். அடுத்ததாக பாவலர் இரா முருகேஸ்வரி அம்மையார் அவர்களுக்கு தற்பொழுது நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பாவலர் இரா முருகேஸ்வரி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
அடுத்ததாக ஒவ்வொரு அமர்விலும் குறள் பாவடிவில் இயற்றிய நம்முடைய பாவலர்கள் அனைவருக்கும் தற்பொழுது சாதனை சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. முன்னை முதலாவதாக மரிய ஜோசப் ஐயா அவர்களுக்கு பொன்துகில் மற்றும் சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.